அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் முஸ்லிம் பெண்கள் மாதவிடாய் காலங்களில் ஓத வேண்டிய துவா. இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். அதனால் அவனை எதிர்த்து ஒரு லைக் செய்து அல்லாஹ் அக்பர் கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். முஸ்லிம் பெண் மாதவிடாய் நேரத்தில் வழக்கமான தொழுகை, நமாஸ் மற்றும் நோன்பு போன்ற இபாதத்துகள் செய்ய முடியாது. ஆனால் அந்த நாட்களில் திக்ர், இறைவனை நினைவு கூறுதல், துவா, பிரார்த்தனை மற்றும் இஸ்திக்பார், மன்னிப்பு கேட்பது செய்யலாம். அதற்கு தடையில்லை. அந்த நேரத்தில் ஓதக்கூடிய சில அழகான துவாக்கள்.
Cerisier en fleurs 1.
இஸ்திக்பார், மன்னிப்பு துவா சோகஸ்மைலி.
أستغفر الله رب من كل ذنب وأتوب إليه. أستغفر الله رب minute كل ذنب وأتوب إليه.
அர்த்தம்: என் இறைவனாகிய அல்லாஹ்விடம் என் பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புகிறேன்.
Cherry Blossom 2.
லா இலாஹ இல்லல்லாஹ் திக்ர். அர்த்தம்: அல்லாஹ்வைத் தவிர எந்த வல்லவரும் இல்லை. அவருக்கே அரசாட்சியும் புகழும். அவர் அனைத்திலும் வல்லவர்.
Cherry Blossom 3.
துவா நன்மை பெறுவதற்காக.
اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين.
உச்சரிப்பு: அல்லும்மஜல் மீனாட்டி டாப்லியூப் வாஜல் மீனாயல் முத்தஹிர்ன். அர்த்தம்: அல்லாஹ்வே, என்னை மனம் திருப்புவோரில் ஒருவராகவும் தூய்மையுள்ளவர்களாகவும் ஆக்கி அருள் புரிவாயாக.
Cerisier en fleurs 4.
சிறப்பு துவா மன அமைதிக்காக. உச்சரிப்பு: Y A Y Y U Y game BRMATIK அஸ்தாக் ALIL ஷைன்குல்லாஹு. அர்த்தம்: ஓ உயிரோடிருப்பவனே, நிலைத்திருப்பவனே, உமது இரக்கத்தால் நான் உம்மிடத்தில் உதவி கேட்கிறேன். என் அனைத்து காரியங்களையும் சரியாக்கி அருள்வாயாக. குறிப்பு: மாதவிடாய் நாட்களில் குரானை நேரடியாக முஸ்ட் தொடாமல் மொபைல் மூலம் வாசிக்கலாம் அல்லது அர்த்தத்தை கேட்கலாம். துவாவும் திக்ரும் அதிகம் ஓதுவது அந்த நாட்களில் மிகுந்த நன்மை தரும்.